வணக்கம் கடந்த ஒரு இயர்ஸ் முந்நூறு படத்துக்கும் வேலை பண்ணிருக்கேன் ஆனா கூட உலகத்துல எங்க போனாலும் எந்த லாங்குவேஜுக்கு போனாலும் இப்பவும் ஒருத்தர் வந்து ஹலோ சொல்லும் போது ரெண்டே ரெண்டு படத்தோட பேரை தான் ஃபர்ஸ்ட் சொல்லுவார் சார் தென்னாலி பஞ்சதந்திரன் அதை சொல்லித் தான் விஷ் பண்ணுவாங்க அது எந்த லாங்குவேஜ்ல போனாலும் அதை எனக்கு கொடுத்த கே எஸ் ரவி சார் அவர்கள் எயித் ஸ்டாண்டர்ட்ல படிக்கும்போது போது கேரளால ஒரு ஷூட்டிங் பாக்கறதுக்காக ஒரு நாள் ஃபுல்லாக ஸ்கூல் கட் பண்ணி அந்த க்ரௌடில் ஒரு செகண்டாவதும் நான் அவ்வளோ நேசிக்கிற அந்த ஹீரோ ஒரு ஒரு கிலோமீட்டர் முன்னாடி அப்படி இருந்து பார்க்க முடியுமா பார்த்து ரொம்ப தவிர்த்து போய் ஒரு கிளான்ஸ் பார்த்துருக்கேன் அவ்வளோ அந்த கமல் சார் கூட ஒரே ஸ்டேஜில் உட்கார முடியறதுங்கிறது என்ன பொறுத்த வரைக்கும் பிளஸ்ட் லைஃப் என்னோட பிளஸ்டு மேடையில் இருக்கும் ஆல் வணக்கம் மோகன் சார் எங்குமே இங்கேயே தான் இருக்காரு அந்த வெத்தலை பார்க்க மனம் இங்கேயே இருக்கு அவரை பார்க்கும் போதெல்லாம் நான் முதல்ல கேக்குறதே சார் கொஞ்சம் கொடுங்க அந்த வெத்தலை பாக்கு நான் கமல் சார்ட கூட சொல்லுவேன் வெத்தலை போட்டு ஒருத்தர் பக்கத்துல வரும்போது இவ்வளவு ஒரு பிளஸ் அதில் என்ன தான் அது கமல் சார் கூட சொல்லுவார் அதில் எத்தோ ஒரு ட்ரிக் இருக்கு அந்த செல்லத்தை பார்த்தா தான் தெரியும்னு சொல்லுவார் அப்படி நான் நினைப்பேன் இவ்வளோ சந்தோஷங்கிறது நமக்கு நல்ல பல இதில் இருக்கு இது கண்ணு நிறைய ஒரு சந்தோஷம் சொல்லுவாங்கல்ல தட்ஸ் ஃப்ரம் ஹார்ட் அந்த மாதிரி ரொம்ப ஒரு இந்த ஈவினிங் எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குது என்னென்னா இந்த மேடையில் வந்து உட்கார முடியறது அதுவும் கிரேசி மோகன் சாரோட அதை பற்றி ரெண்டு வார்த்தைகள் பேச முடிகிறது கமல் சார் இருக்காரு அவங்களுக்கு முன்னாடி நிற்க முடியுறது சார் சொல்லும் போது ஒரே ஒரு விஷயம் எனக்கு ரெண்டு படங்கள் படங்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது தென்னாளி பஞ்சதந்திரம் ஒரு ஷூட்டிங்காக நான் ஜம்மு காஷ்மீர் போய் ஒரு செவன் எயிட் இயர்ஸ் முன்னாடி திஸ் இஸ் ஃப்ரம் மை ஹார்ட் இதில் எந்த இதுவும் நானாக இதுன்னு சேர்க்கல நடந்த கதை காஷ்மீரில் இப்போ இந்த இஷ்யூ எல்லாம் நடந்த அந்த மாதிரி ஒரு ஏரியா ரொம்ப ரிஸ்ட்ரிக்டட் ஏரியா முதல்ல வந்து ஷூட்டிங் குரூப்பு இன்னொரு இடத்துல ஷூட்டிங் இருக்கு அப்போது நான் வந்து எனக்கு ஃபஸ்ட்டு ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகல அப்போது இன்னொரு வேன் போனதில் நானும் ஏறி அடுத்த லொக்கேஷனுக்கு போயிட்டேன் கன் ராஜேந்தர்ன்னு ஒரு திருப்பார் கமல் சாருக்கு இதெல்லாம் தெரியும் சினிமாவில் வந்து கன்னெல்லாம் சப்ளை பண்ணுறாரு அப்போ ராஜேந்திரன் வந்து நிறைய டம்மி கன்ஸ் எல்லாம் கொண்டுருக்காரு அந்த வேனில் நான் ஏறி போய் இன்னொரு லொக்கேஷனில் உட்காந்துருந்தேன் அப்போ அவர் அந்த கன்னெல்லாம் அங்கே செட் பண்ணிருந்த போது திடீர்னு கொஞ்சம் மிலிட்ரி ஆஃபீஸர்ஸ் அங்கேருந்து இங்கேருந்து எல்லாம் வந்தாங்க யார் ஹூ ஹூ ஆர் யூ வை யூ ஆர் சிட்டிங் ஹீரோ ஷூட்டிங் ஆ ஆக்டர் சொல்லவே முடியாது அவங்க கன் அந்த இடத்துல போகவே கூடாது அந்த மாதிரி ஒரு இடத்துல அதுவும் கண்ராஜேந்திரன் இவ்வளவு கண்ணை வந்து டம்மி கண்ணை கீழே போட்டு உட்காந்துருக்காரு சஃபாரி சூட்டோட ஒருத்தர் தமிழ் ஒருத்தர் இருந்தார் அதுக்குள்ள அந்த மிலிட்ரி இதுல அவர் ஓடி வந்தார் சார் என்ன நான் ஷூட்டிங் அது ஒன்னும் சொல்லுங்களே சொன்னார் அவர் தமிழ்ல வந்து அவர்கிட்ட சொன்னாங்க அவர் ஒரு ஆக்டர் அதனால ஒன்னும் பண்ணாதீங்க வாங்க சொல்லி என்ன ஒரு இடத்துல கூட்டி போய் உட்கார வச்சாரு ஒரு பத்து நிமிஷம் அவர் கூட பேசிட்டு அவர் வந்து அந்த பார்டர்ல ஒரு மலையோட உச்சி மேலே அவருக்கு தான் டியூட்டி அங்க வந்து சிலப்ப அந்த டியூட்டி வந்து பதினஞ்சு மணி நேரம் இருக்கும் இருபது மணி நேரம் இருக்கும் ஒரே இடத்துல நிற்கணும் அதுக்கப்புறம் இன்னொருத்தர் வரும்போது அந்த டியூட்டி சேஞ்ச் ஆகும் ஆல்மோஸ்ட் ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் கிலோஸ் அவருக்கு மேலே அவர் கையில் இருக்கிற அந்த ஸ்டென்கன் மேலே இருக்கிற அந்த ஹெல்மெட் ஃப்ரெண்டில் இருக்கிற அந்த ஃபுல் இரும்பில் பெண்ணை தட் இஸ் அந்த புல்லெட் ப்ரூஃப் எல்லாமே மேலே டோட்டல் அதை வச்சுட்டு அந்த குளிரில் அவர் பதினஞ்சு மணி நேரம் இருபது மணி நேரம் இருந்த பிறகு நாம் போய் கேம்பில் போயிட்டு சிரிச்சிட்டு தூங்குறது எதுன்னு காட்டுறேன்னு சொல்லி அவர் மொபைல் எனக்கு காட்டி கொடுத்தாரு சார் பஞ்சதந்திரம் நிஜமாக ஃப்ரம் ஐ ஹார்ட் டைம் டெல்லி இந்த படத்தை பார்த்துவிட்டு சிரிச்சிருச்சா சார் நான் டெய்லி தூங்குவேன் அது சொன்ன போது உங்கள் நினைச்சி பாருங்கள் நம்மளுக்காக நிற்கிற காஷ்மீர் பார்டரில் இருக்கிற அவர் நைட்ல ஒரு நாளைக்கு எடுக்கிற என்னோட பதினஞ்சு மணி நேரம் டென்ஷனன்னா அதில் தான் ஃபுல்லாக ரிலீஃப் பண்ணி போய் படுத்துனை தூங்குங்க தேங்க்யூ சார் சொல்லிட்டு அவர் அப்படியே போயிட்டாரு ஸோ இப்போது கிரேசி மோகன் சார்ட்ட மேலே அதுதான் சொல்கிறேன் எனக்கு சார் தேங்க்யூ அந்த மாதிரி ஒரு படம் எனக்கு கொடுத்ததுக்கு இப்போ வரும்போது நான் ரவிக்குமார் சார் நானும் அதான் சொல்லிட்டு இருந்தேன் பின்னாடி பேப்பரை கூட ஒரு சீனுக்கு ஒன்றும் கிடையாது சார் ஸ்கிரிப்டே இருக்காது கமல் சார் வந்து வண்டியில் ஏறி உக்காந்தாச்சு ஒரு வேனில் நாங்கள்லாம் ஏறி உக்காந்து என்ன சீனுங்கிறது பிளாங்க் ஒன்றுமே இல்லை போகிற சொல்லுங்க ஒவ்வொருத்தராக சொல்லுங்க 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 சொல்லி அந்த முன்னாடி பின்னாடி சீன் சொல்லி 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 நாகேஷ் சார் முன்னாடி உட்காந்து என்ன எனக்கு டைலாக் எல்லாம் கிடையாதா நீங்க வந்து சரி சரி அந்த போலீஸ் வந்து முதல்ல ஏ பெருசு ஊது என்ன குடிச்சிருக்கிய இந்த வயசுல குடிக்கல அப்புறம் எந்த வயசுல குடிக்கிறது ஆ சரி அந்த டைலாக் அப்படி அது இம்ப்ர வயசா இம்ப்ர வயசு இம்ப்ர கடைசியில் ரவிக்குமார சொன்னார் போதும் சார் போதும் சார் இல்லைன்னா இந்த சீனை வச்சே படம் ஃபுல்லா போய்டும் அந்த மாதிரி அப்படி அந்த மாதிரி ஸோ ப்ளஸ்டு தான் அப்புறம் கமல் சாரை பற்றி சொல்லப்போ நான் சொன்னேன் எயிட் ஸ்டாண்டர்ட் அதுக்கப்புறம் முத முதல்ல நான் ஸ்ரீசங்கரா காலேஜ் காலடி நான் காலேஜ் ஃபஸ்ட்டு போகிறது நைன்டீன் எயிட்டி எயிட்டி ஒனில் அங்கே போயிட்டு ஃபஸ்ட்டு இன்ட்ர காலேஜ் காம்படிஷனில் மிமிக்ரி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ப்ரைஸ் ஃபஸ்ட்டு காட்டுறது கமல் சார் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக நான் மிமிக்ரிங்கிறது பண்ணுறது கமல் சார் வாய்ஸில் அன்றைக்கி நான் பண்ணிவிடுது அவர் பண்ண ஒரு மலையாளம் பிலிம் மதனோல்சோ அந்த டைம்லேயே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆல் லாங்குவேஜஸ் நான் சொல்கிறேன் அந்த டைமில் கன்னடா தெலுங்கு ஹிந்தி தமிழ் மலையாளம் சூப்பர் ஸ்டார் கமல் தான் அப்போ இன்டர் காலேஜ் காம்படிஷனுக்கு நான் போகும்போது ஆல் த இந்த ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கும்போது நான் அடுத்து இமிட்டேட் பண்றது போடுறது கமல்ஹாசன் சொல்லும் போதே ஒரு ஒரு அதே ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருக்கு அதுலயே ஒரு ஃபஸ்ட் ப்ரைஸோட பாதி கிடைச்சிருக்கு നിന്നെ മണവാട്ടിയുടെ വേഷത്തിൽ കാണുമ്പോ ആകാശത്തുള്ള അത്ര നക്ഷത്രങ്ങളും എന്റെ കണ്ണിൽ വന്ന് നിക്കുന്ന പോലെ ഒരു തോന്നൽ നിന്നെ വിട്ടു പറഞ്ഞൊരു ജീവിതം

ஸோ இன்றைக்கி அத்தனை வருஷத்துக்கு அப்புறம் அவர் கூட ஒரு ஸ்டேஜில் பக்கத்தில் உட்கார முடியறது திருப்பி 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 எனக்கு அதே தான் மனசில் வந்துட்டு இருக்குது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தேங்க்யூ பாலாஜி சார் இந்த மாதிரி ஒரு நைஸ் ஈவினிங்கு என்னை கூப்பிட்டதுக்கு ஆல் ஆஃப் யூ ஆல் ஆஃப்யூ ஆல் ஆஃப் யூ தேங்க்யூ தேங்க்யூ தேங்க் யூ ஸோ மச் ஜெய்ஹிந்த்